அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது பெய்த புயல் காரணமாக பிரே புயல், நிவர் புயல் இது போன்ற புயல் காரணமாக பெய்த கடும் மழையால் விவசாயம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது என்பதற்கு இந்த ஒரு காணொலி முக்கிய ஆதாரமாக விளங்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏலகிரி மலை அடிவாரத்தில் அமைந்திருக்கும் மயில்பாறை வழியாக நாராயணபுரம் என்ற கிராமத்தில் மலையாற்று வெள்ளம் சுமார் ஒரு மாத காலமாக வருகிறது. எனினும் நிவர் புயல் அதுக்கப்புறமா அதோட வீரியம் அதிக அளவில் இருந்தது. மேலும் பிரே புயல் பிறகு அதன் வீரியம் மேலும் அதிகரித்து தற்பொழுது விவசாயிகளை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது, வேதனையில் மூழ்கியுள்ளது என்று சொன்னால் அது மிகையாகாது. காரணம், இதன் மூலமாக ஆற்று தண்ணி வருவதால் நிலங்களில் விளைந்திருக்கும் விளைச்சல்கள் அனைத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. நெல் அறுவடை பாதிக்கப்பட்டதை பற்றி நான் முன்னாடி ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மழையினால வேர்க்கடலை வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த தண்ணி பாருங்க எவ்வளோ வேகமாக வருதுன்னு பாருங்க. வேர்க்கடலை, அவரை, துவரை போன்ற அனைத்து விவசாயமும் பெரிதளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. சுமார் 50 HP motor அளவு கெப்பாசிட்டி உள்ள தண்ணீர், அதாவது 5 HP motor வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மடங்கு தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்துட்டு இருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து வர்றது கிடையாது. ஆல்ரெடி வந்து அந்த நீர்மட்டத்தை அடையும் போது ஜவுர் என்று சொல்லக்கூடிய ஒரு தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஊத்து மாதிரி வந்து அங்கங்கே தேங்கி வர்றதுனால விவசாயம் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. அதுக்கான ஒரு சிறந்த இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா விவசாயிகள் எவ்வாறு வந்து பார்த்தீங்கன்னா மழை இல்லைனாலும் கஷ்டப்படுறாங்க, மழை பெஞ்சாலும் கஷ்டப்படுறாங்க என்பதுக்கான ஒரு உதாரணத்துக்காக இந்த வீடியோவை போடுறேன். நான் இந்த வீடியோ போடுறதுக்கும் மன வருத்தத்தோட இருக்கேன், என்னடா விவசாயம் வந்து இவ்வாறு பாதிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு. எனிவே பார்ப்போம், அடுத்து வரும் ஆண்டாவது எவ்வாறு விவசாயிகளுக்கு நல்ல முறையில் அமையுமா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
அவன் கல்யாணத்துக்கு ஒரு நாளெல்லாம் போய் நான் வேலை செய்யணும். அவனை வளர்த்தது நான். ஒரு நாளெல்லாம் போய் கல்யாணத்துக்கு வேலை செய்யணும். சின்ன பிள்ளை இங்கதான் இருந்து வளர்த்தது இவனை. இறவாத்துல வைக்கிறது துட்டு அங்க வச்சு இங்க.